இந்தாங்க. ஆமா, மணி பத்தாச்சே, இன்னும் நீங்க போகாமலே இருக்கீங்க. ஏன் இவ்வளவு லேட்டுன்னு உங்க ஆபீஸ்ல கேட்க மாட்டாங்களா?
நடக்குமா? மன்னாரன் கம்பெனி மேனேஜரை கேள்வி கேட்கறதுக்கு இனிமே யாரா ஒருத்தன் பிறந்து வரணும்னு. எப்படி என்னுடைய பர்சனாலிட்டி, எப்படி என்னுடைய ட்ரெஸ்?
பிரமாதம், திருஷ்டிதான் விழும். ஆமா, ஆபீஸ்க்கு நேரமாகல.
காப்பி ரெடியா?
ரெடி.
கொண்டா, சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ பாவம். யாரும் சீட்டு கூட ஆட விட மாட்டேங்கிறானே. என்ன என்ன காலத்துக்கு மேல போடுற?
யார் அவன்? Country brute.
ஏய் நீ ஏ நீ பாக்குற இல்ல?
நீ ஏய் சம்பத்து,
பாக்குறா.
என்னடா எங்க இங்க வந்த?
ஏய் நீ என்ன அஞ்சு வருஷத்துல ஆளே மாறி போயிட்ட.
அது உன் சைக்கிளாடா?
ஆமா,
என்ன தெர்மஸ் பிளாஸ்க், டிஃபன் பாக்ஸ், இங்க எங்கடா பார்க்குக்கு வந்த?
சீட்டாட வந்தேன்.
வீட்டால வந்தியா?
அதை ஏன் கேக்குற அந்த அநியாயத்தை?
ம்.
ரெண்டு மாசத்துக்கு முன்னால எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
ஐயோ, எவடா உன்னை கட்டிக்கிட்டா?
ஏடா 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 கட்டிக்கப்படாதாடா?
இல்ல நீ பெரிய டூப் மாஸ்டர் ஆச்சேன்னு கேட்டேன்.
அடே நான் டூப் படிச்சுதான்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எப்படி?
எனக்கு பொண்ணு கொடுத்த அப்ப கௌரவமான உத்தியோகத்துல இருக்கிறவனுக்கு தான் ஏன் பொண்ணை கொடுத்தான்னு ஒரு கண்டிஷன் போட்டான்.
போச்சுடா.
ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணிங்கன்னு சொல்றாங்களே, அதுதான விஷயம்.
ம்,
நான் ஒரே ஒரு பொய்ய சொல்லி ஒரே ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்.
எப்படி?
மன்னாரன் கம்பெனியில மேனேஜர் பதவியில முன்னூறு ரூபாய் சம்பளத்துல இருக்கிறேன்னு விட்டேன்.
டூப்பு.
பின்ன நான் என்ன சொல்லுவேன்? அந்த ஆளு கதறிக்கிட்டு பொண்ணை கொடுத்தான், தாலியை கட்டி முடிச்சேன்.
அடப்பாவி,
அன்னையில இருந்து இன்னைய வரையிலும் ஆஹா நம்ம புருஷன் மேனேஜர் உத்தியோகத்துக்கு போறான்னு என் பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டு சாப்பாடும் காப்பியும் கொடுத்து அனுப்பிச்சிருவான்.
பாவம்.
கரெக்டா பத்து மணிக்கு பார்க்குக்கு வந்துருவேன். ஒரு மணி வரையிலும் சீட்டு, அப்புறம் அஞ்சு மணி வரையிலும் தூக்கம், ஏழு மணிக்கு சைக்கிள்ல உட்காந்துருவேன்.
அப்புறம் சோறு, அப்புறம் காபி டிஃபன், அப்புறம் வீடு.
அவ்வளவுதான்.
கன்றாவிடா டேய், ஏண்டா உன் பொண்டாட்டிகிட்ட உண்மையை சொல்லி தொலைச்சானடா?
சொல்லி புள்ளாண்டா, பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டானேன்னு ஏமாம என் மேல கேச போட்டான்னா.
கட்டாயம் போடுவா, அது கரெக்ட்.
ம் ஆமா ஆமா. டேய் நீ சொல்றத பார்த்தா நீயே சொல்லி கொடுப்ப போல இருக்க.
நான் எதுக்குடா சொல்றேன்?
ஆமா, நீ நீ என்னமோ காலேஜ்ல பிரமாதமா படிக்கிறதா கேள்விப்பட்டேன்னு இப்படிதான் பார்க்ல வந்து படுத்துட்டு படிக்கிறியா?
அது வேற மாதிரியான கதைடா.
சரி, என்னன்னு தான் சொல்ல. சாயந்தரம் அஞ்சு மணி வரல ஃப்ரீ. சீட்டு ஆட்டத்தை வேணா நிறுத்திறேன், சொல்லு.
எல்லாம் அப்புறம் சொல்றேன்ப்பா. உடனடியா இப்ப வேலை தேடி ஆகணும்.
என்னடா அது அந்த நல்ல சமாச்சாரத்தை என்கிட்டயா சொல்ற? நானும் வேலைக்கு தாண்டாப்பா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏண்டா முயற்சியாவது பண்றியா?
பின்ன டேய், நேத்தி ஒரு இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னான், உளுந்தடிச்சு ஓடுனேன். அங்க போறா என்னடா படிச்சிருக்கிற, என்ன ஏது அடக்கமானவனா அப்படி இப்படின்னு கேட்கணும். உனக்கு ஹாக்கி தெரியுமா, ஃபுட்பால் தெரியுமா, டென்னிஸ் தெரியுமா, கோல் ஜம்ப் தெரியுமா, ஹை ஜம்ப் தெரியுமாங்கிறான் குரங்கு பைய. அடைச்சி போடான்ட்டு வந்துட்டேன்.
அந்த கம்பெனி அட்ரஸ் எனக்கு கொடுடா, எனக்காக அந்த வேலை கிடைக்கும்.
ஏ
நான் காலேஜ் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நிறைய பிரைஸ் வாங்கியிருக்கிறேன். அந்த வேலை எனக்கு கிடைச்சாலும் கிடைக்கும்டா.
சரி புறப்படு.
சம்பத்து, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுடா. மாசம் முன்னூறு ரூபாய் சம்பளம்.
ஆ டேய், நீ அதிர்ஷ்டக்காரன்டா, லக்கி மேன். ஆமா அது சரி, உனக்கு இடம் கிடைக்கல நீ தங்கறதுக்கு.
ஆமாண்டா.
என் வீட்டுல தங்க.
இது உன் வீட்டு.
அட யாரா என் வீட்டுக்கு கூட்டா கூட வர மாட்டேங்க, வாடா.
சரி, டேய், இதான் உன் வீடா? படா ஜோரா இருக்கே. சோஃபா செட்டெல்லாம் கூட பிரமாதமா இருக்கு.
சத்தம் போட்டு சொல்லாத, அத்தனையும் வாடகை. மாலினி, மாலினி, பாத்தியா என் சிநேகிதன் பேரு பாஸ்கரன், என் ஒய்ஃப். இப்ப நான் சொல்லி கூப்பிட்டேன் அந்த பேரு மாலினி. மாலினி இவன் எம்ஏ பாஸ் பண்ணியிருக்கான்.
டேய்,
சும்மா என்னடா அது படிச்ச படிப்பை கூட சொல்ல விட மாட்டேங்கிறானே. சும்மா இருந்தா வேலை வேலை இல்லாம பார்த்தேன், என்னடா படிச்ச பயலா இருந்தது கஷ்டப்படுறானேன்னு சொல்லி என் ஆபீஸ்ல தூக்கி போட்டுக்கிட்டேன். இப்ப மன்னாரன் கம்பெனியில சேல்ஸ் மேனேஜரா இருக்கிறான்.
எது இது?
அட சும்மா என்ன உத்தியோகத்தோட சொல்ல விட மாட்டேங்கிறான். அப்புறம் இடம் இல்லாதபடி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான். யாரா அவன் பைத்தியக்காரனா இருக்கிற, என் வீட்டுல தங்கண்டான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமாங்க, இது உங்க வீடா நினைச்சிட்டு இங்கேயே இருங்க,
ரொம்ப thanks.
பேசிட்டு இருங்க.
அது கூட குடிப்பான். விடுற கேரம் போறதுக்கு என்னடா ஐடியா? கொஞ்ச நேரம் யோசனை பண்ணா ஐடியா தீர்ந்து போகுது. என்னடா அது? நீ ஆட்டத்துக்கு பாடுறாப்பா. எப்பா அதை தூக்கி போட்டேன், இதை தூக்கி போட்டேன்.
சரி, முழுங்கு முழுங்கு.
ஆடு.
ஐயே, உங்களுக்கு ஆட தெரியாதா?
யார் சொன்னது உங்ககிட்ட வந்து ஆட தெரியாது? ஏன்னா தந்தியா கொடுத்தாங்க. இப்ப என்னமா மறந்து போச்சுது. பள்ளிக்கூடத்துல நான் தானே சாம்பியன்.
சரி டேய்,
சும்மா வரே சாம்பியன் கூட சொல்ல விட மாட்டேங்கன்னா மரியாதையா அவனை வேற வீட்டுக்கு மாத்தி போடணும். இல்லைன்னா நம்மளை வாங்கிட்டே இருக்கிறான்.
அடடா மாமா, வாங்க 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 வாங்க, உட்காருங்க. ஊர்ல தானே இருக்கீங்க?
ஆமா.
ஓகேங்களா?
ம்,
என்னங்க இந்தாங்க மாமா, இவர் தான் எங்க வீட்டுக்காரரு.
அப்படியா?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னங்க, இவர் எங்க சொந்தக்காரரு.
ம் ம் அடடே, இவரை நான் பார்த்துருக்கேன்னா
எனக்கு மாமா முறை வேணும்.
எப்ப மாப்பிள்ளை பாத்திருக்கீங்க?
என்ன இப்படி கேக்குறீங்க? நான் தானே மாப்பிள்ள. கல்யாண நேரத்துல ஸ்டோர் ரூமுக்கும் பந்தலுக்கும் சமய கட்டுக்கும் ஓடு ஓடுன்னு ஓடி வாழைப்பழ தோல் சறுக்கி கீழே வந்து நீங்க காலை உடச்சுக்கல.
கல்யாணத்துக்கே நான் வரலையே. எங்க ஆபீஸ் விஷயமா நான் வடநாடு பக்கம் டூர் எல்லாம் போயிருந்தேன். இப்பதான் வந்தேன். வந்ததும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அப்ப அங்க காலை உடச்சுக்கிட்டது யாரு?
அது இவருடைய டூப்ளிகேட்டா இருக்கும்.
ஆஹ் இருந்தாலும் இருக்கும்.
இப்ப மாப்பிள்ளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு?
போண்டா தின்னுட்டு இருக்கேன்.
ஆனா அதெல்லாம் மாப்பிள்ளை என்ன வேலையில் இருக்கீங்கன்னு கேட்டேன்.
வேலை
மன்னாரன் கம்பெனியில மேனேஜரா இருக்காரு மாமா.
இவன் என் சிநேகிதன், அந்த கம்பெனில சேல்ஸ் மேனேஜரா இருக்கிறான்.
என்னது என்னது மன்னாரன் கம்பெனிலையா?
ஏன் இருக்கப்படாதுங்களா?
மாப்பிள்ளை, உங்க கம்பெனியில முக்கியமான வியாபாரம் எது?
முக்கியம் முக்கியம் முக்கியமா
எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், அதாவது ஏற்றுமதி.
இறக்குமதி.
நல்லா இருக்குது. அந்த மன்னாரன் கம்பெனியில் நான் தானே மேனேஜரா இருக்கிறேன்.
சார், நீங்க எந்த மன்னாரன் கம்பெனியை பத்தி சொல்றீங்க?
என்னப்பா இது ஆச்சரியமா இருக்கு. மெட்ராஸ்ல இருக்கிறதே ஒரு மன்னாரன் கம்பெனி தானே.
மெட்ராஸ்ல ஒரே ஒரு கம்பெனி தான்டா இருக்கா.
அத பத்தி நமக்கு என்னடா, நம்ம கம்பெனி பத்தி சொல்லண்டா.
அங்க ராஜமன்னார் சார்.
சரி சரி, உங்க அட்ரஸ கொடுங்க. நாளைக்கே உங்களை நான் அங்க வந்து பாக்குறேன்.
அட்ரஸ் சம்பத்து, அட்ரஸ் வேணுமாண்டா? எனக்கு அவசரமா ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். வர்றேங்க.
ஆ
ஆஹா மாமா, காஃபி ஆறி போகுது, நீங்க சாப்பிடுங்க.
ஆறி போகுது, சாப்பிடுங்க. கொஞ்சம் பால் கொண்டாந்து ஊத்து.
மாலினி, உன் புருஷன்கிட்ட ஏதோ கோளாறு இருக்குது, அதை கவனிமா. நான் வர்றேன்.
சரி மாமா, சரி. இந்த பாருங்க, இப்பவே தந்தி கொடுத்து எங்க அப்பா வரவழைக்க போறேன்.
எதுக்கு எதுக்கு மாலினி?
எதுக்கா? நீங்க நிஜமா வேலையில இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க.
ஐயோ, நான் உண்மையை சொல்லி விடுறேன், சத்தியமா நான் வேலையில இல்ல. நீ கூட்டத்தை கூட்டாத.
வேலையில இல்லையா? என்ன பார்த்து சொல்லுங்க, நிஜமா வேலையில இல்லையா?
உண்மையாதான் வேலையில இல்ல. இவ்வளவு நாளா உங்ககிட்ட பொய்ய சொல்லிட்டு வந்தேன். பொய்ய சொன்ன காரணம் என்ன? போஜனம் ஸ்டாப் ஆயிடுமேன்னு சொன்னேன். இத பாரு மாலினி, ஆயிடுமேன்னு சொன்னேன். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு அலையிறேன், கிடைக்க மாட்டேங்கிறேன். நான் என்ன செய்வேன்? இத பாரு, நான் பத்து நாள்ல வேலை தேடிக்கிட்டு வரல, ஒருவேளை காப்பியை நிறுத்து. இருபது நாள்ல நான் வேலையை தேடிட்டு வரல, ஒருவேளை சோத்தையும் நிறுத்தி போடு.
ஒரு மாசத்துக்குள்ள வேலை தேடிட்டு வரலன்னா வெளியில என்ன வீதியில நிறுத்திடுவேன்.
வெளியில நிறுத்து, வெளியில நிறுத்து. நீ செய்வ, நீ செய்வ.
ஆமா, உங்க ஃப்ரெண்டு கூட உங்க போல ஃப்ராடு போல இருக்கே, எங்க அவரு?
அவன் எங்க இங்க இருக்கிறான்? அவன் பறந்து போய் பத்து நிமிஷம் ஆச்சு. அவன் கொடுத்து வச்சவன் புறப்பட்டான், நான் போக முடியலையே. திறமைக்கு தகுந்தபடி ஒரு பயக்கிட்ட கூட வேலை இல்லையே. ஏய் மாலினி, மாலினி,
அப்பா, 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 அப்பா. மாலினி மாலினி மாலினி, என்ன கொல்ல போகுதுன்னு இப்படி கத்துறீங்க? ஏன் கூப்பிட்டீங்க?
ஒண்ணும் இல்ல. இப்போ நீ உள்ள வேலையா இருந்தியா?
ஆ இல்ல, உங்களை போல வேலை வெட்டி இல்லாம தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ஐயோ, சொல்லி காட்டுறாளே, சொல்லி காட்டுறாளே.
சரி சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்க நடந்த கலாட்டாவில நான் எதுக்கு கூப்பிட்டேங்கிறதையே மறந்துட்டேன்.
அப்ப நான் வரேன்.
இரு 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 இரு, போகாத.
ஆஹ் ஞாபகம் வந்துருச்சு. நான் காபி சாப்பிட்டே பழக்கமா போச்சா?
என்னது?
இரு இரு, நீ திடீர்னு காப்பியை நிறுத்தின உடனே திடீர்னு ஒரு தலைவலி
அப்ப கொஞ்சம் கஷாயம் போட்டு கொண்டாரேன்.
அங்கதானே உதைக்குது. அதை அப்படியே காப்பியா மாத்தேன், காப்பியா மாத்தேன்.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
வேற எதுலதான் குறைச்சது? மாலினி, ஏ மாலினி, என்னோட அருமை உனக்கு இப்ப தெரியாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆஹா நம்ம புருஷன் இப்படி பட்டவனா அப்படி நினைச்சு நீ ஆச்சரியப்பட போற.
அப்போ அந்த நல்ல நாள் வரட்டும், நீங்க காஃபி சாப்பிடுவீங்க.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, என் வீக் பாயிண்டே பிடிக்கிறியே மாலினி. இன்னைக்கு ஒரு நாள் ஒரு கப்பு காப்பி பிளீஸ் பிளீஸ். அது சக்கரை வேணாலும் குறைச்சுக்க.
நான் சொல்றபடி செஞ்சா ஒரு கப்பு காஃபி தரேன்.
செஞ்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீ, என்ன செய்யணும் சொல்லு சொல்லு. இங்க இருக்கிற வேதிக்கு போகணுமா, வெளியே இருக்கிற உள்ளதுக்கு போகணுமா?
அதெல்லாம் வேண்டாம், போங்க. வாங்க,
ஐயோ, எங்க கூட்டிட்டு போறாளோ, என்ன செய்ய சொல்லுவாளோ?
இங்க வாங்க.
இது என்ன உலக்க?
கொஞ்சம் மிளகாத்தூள் இடிச்சு கொடுங்க, நான் போய் காஃபி கொண்டாரேன்.
நான் மிளகாத்தூள் அடிக்கிறதா?
கூட மாட வேலை செஞ்சா ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க.
இதுல எப்படி குறைவேன்? நான் தான் நான் அளவுல குறைஞ்சுக்கிட்டே வரேனே. கொஞ்சம் வரேன்,
அங்கெங்க போறீங்க?
கதவை தாள போட்டு வந்துடுறேன். திடீர் சிநேகிதன் எவனாவது வந்துருவான்.
ஒருத்தரும் வர மாட்டாங்க, எல்லாம் நான் போட்டாச்சு.
திட்டம் போட்டுதான் இந்த சதி நடக்கிறா. ஆமா, நான் என்ன வேலைக்காரனா? எனக்கு பதிலா ஒரு வேலைக்காரி வச்சுக்கிட்டா என்ன?
ஆமா ஆமா, உங்களுக்கே வேலை கிடையாது, இந்த லட்சணத்துல ஒரு வேலைக்காரி.
தாக்குறாளே தாக்குறாளே. ஐயோ, இது காப்பி தூளா இருந்தாலும் பரவாயில்லையே, மிளகா பொடியாச்சே, நெடியேறுமே நெடியேறுமே.
இந்த பாருங்க, நம்ம குடும்பத்துல இனிமே சிக்கனமா நடத்தணும்.
அது என்ன இப்ப சிக்கனம்?
ஒண்ணு இல்ல, நம்ம ரெண்டு பேரோட மூணாவது ஆள் சேர போகுது.
யார் அது மூணாவது ஆளு? யார் அது?
அதாங்க.
உண்மையை கூட சொல்ல மாட்டேங்கிறாளே.
ஒண்ணு இல்லைங்க, நானு மூணு மாசமா முழுவாம இருக்கேங்க.
மூணு மாசமா? மூணு மாசமா ரூபா பணம் வேணும்.
பாத்துட்டான். எதுக்குடா?
எதுக்கு எதுக்குன்னு கேட்காத. நான் உயிரோட இருக்கணுங்கிற அபிப்பிராயம் உனக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
என்ன கொடு.
சரி, இந்த நூறு இருநூறு.
ஏய், இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா?
அப்பாவி, ஏன்டா அந்த சந்தேகம்?
இல்ல கொஞ்சம் நீரோட்டம் கம்மியா இருக்குது.
ஆஹ், உன் கண்ணதான் நீரோட்டம் கம்மி.
ஏங்க அங்க அந்த நூறு எடு எடு பார்ப்போம்.
ஏன் இந்த?
இது இருநூறா?
ஆமா.
இது நூறு. ஓஹோ சாரி, அதை எடுத்து வை.
ரொம்ப களைச்சு போன மாதிரி தான்.
உண்மையிலேயே களைச்சு போய் தான் வந்திருக்கிறேன். அந்த விசிறியை கொண்டாந்து வீசு.
இந்த ஓட்ட அதிகாரத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. போன காரியம் என்னாச்சு?
இந்த பார், உனக்கு புதுசா அட்வைஸ் பண்ண விரும்புறேன். புருஷங்காரன் வெளியில போயிட்டு வந்தோடனே வாங்க உட்காருங்க, சாப்பிடுறீங்களா, குளிக்கிறீங்களா, முழுகிறீங்களா, படுத்து தூங்குறீங்களான்னு அன்பா கேட்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் கேவலமா பேசப்படாது தெரியுமா? இந்தா இந்த இருநூறு ரூபாய் கொண்ட பொட்டியில வையே.
இருநூறு ரூபாவா?
ஏன் சந்தேகமா இருக்குதா? இல்லன்னா கண்ணை கழுவிட்டு பாரு.
ஏது வேலை கிடைச்சு போச்சா?
அடடடடடடா, வேலை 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 வேலை. ஒருத்தங்கிட்ட கையை கட்டி நின்னு பதில் சொல்ற உத்தியோகம் அது ஒரு உத்தியோகமா? எவன் ஒருத்தன் சுதந்திரமா வாழறானோ அவன் தான் மனுஷன். அந்த ரேங்க்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா? இப்படி உட்கார சொல்றேன். பைரவனை தெரியுமா?
தெரியுமே, இந்த கதெல்லாம் எழுதுறாரு அவர் தானே?
நல்லாவே தெரியும்.
தெரியுமா? அவனை நீ நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல இல்ல, அவர் கதை படிச்சிருக்கேன், ரொம்ப அழகா எழுதுவாரு.
அவ்வளவுதானே, நேர்ல பாக்கலையே. இப்ப பார், இங்க பார், திரும்பி பார், சாட்சாத் அந்த பைரவன் நான் தான்.
யாரு நீங்களா? நிஜமாவா? ஏங்க இத்தனை நாளா என்கிட்ட சொல்லல?
சொல்லி இருப்பேன். ஏழை எழுத்தாளா இருக்கிறானே, அவனுக்கு வரும்படி கம்மி. வறுமைதான் அவனுடைய சொத்துன்னு ஊர்ல கண்டபடி பேசிக்கிறாங்க. ஒரு பொண்ணு ஒரு எழுத்தாளனுடைய சம்சாரம் சொல்லிக்க பிரியப்படவே மாட்டான். ஒரு பெரிய ஆபீசருடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிக்கத்தான் பிரியப்படுவான்.
நான் ஒண்ணு அப்படி இல்ல, எழுத்தாளர் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லதான் நான் பிரியப்படுறேன்.
ஐயோ, இத நீ ஆரம்பத்திலேயே சொல்லி இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி போர் டைம்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பேனே.
இப்ப எப்படி சொன்னீங்களா?
அதுக்கு காரணம் இருக்கு, கவனமா கேளு. காலையில என்ன ரெண்டு ஆசிரியர் சந்திச்சான். மாசம் முன்னூறு ரூபா பணம் தாரேன், எனக்கு கதை எழுதி கொடுன்னு காலில் விழுந்தான். காலில் விழாத, கதை எழுதி தாரேன் பொழைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். உடனே முன்னூறு ரூபா பணத்தை அட்வான்ஸா என்கிட்ட கொடுத்தான். அதை வாங்கிட்டு நேரம் அங்கே இருந்து நடந்தேன் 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 நடந்தேன், வேகமா நடந்தேன். வழியில இந்த குட்டி எடுத்தான் எல்லாம் சந்திச்சான். அண்ணாச்சி என்னாச்சி, உங்களை சந்திச்சு அநேக நாளாச்சுன்னு கையெடுத்து கும்பிட்டா. C C C கையெடுத்து கும்பிடாத, என்ன விஷயம்னு கேட்டேன். ஏதோ சம்திங் அப்படின்னா ஒரு நூறு ரூபாய் அப்படி தூக்கி போட்டு ஆளு கொஞ்சமா எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்தேன்.
ஆமாங்க, நீங்க ஒரு நாள் கூட வீட்டுல உட்கார்ந்து எழுதுனதாக நான் பார்க்கலையே.
உதைக்கிறே உதைக்கிறே. நான் வீட்டுல உட்கார்ந்து எழுதி இருப்பேன், நீ சும்மா இருப்பியோ? உடனே வருவேன், ஏதாவது கேட்பேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறு. எதுக்கு இந்த வம்பெல்லாம்? அதுக்குத்தானே சோத்த கையில வாங்கி நேரா பார்க்கில போய் உட்கார்றேன். அங்கே என்னுடைய கற்பனை குதிரையை தட்டி விடுறேன். அது ஊரு ஊரா மேஞ்சிட்டு சாயந்தரம் சைக்கிள்ல வந்து இறங்குது.
இந்த அப்படி எல்லாம் வேண்டாம், வீட்டுல உட்கார்ந்தே எழுதுங்க.
<laughs> நீ சொன்னீன்னா அப்ப என்ன? ரூபா சரியா இருக்கான்னு நீ பாரு. ஒரு கப்பு காபி கிடைக்குமா?
காப்பியா?
காபி.
வேண்டாம்,
அது இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேனே.
கொஞ்சம் இருங்க, ஆப்பிள் ஜூஸ் கொண்டாரு.
Oh my God, apple juice, apple juice இருநூறு ரூபாய் கொண்டாந்து கொடுத்தோம்னா ஆப்பிள் ஜூஸ், அதையே நானூறு ரூபாயா கொண்டாந்து கொடுத்தோம்னா ஆட்டுக்கால் சூப். எப்பா பயிரவா, அட என் கண்ணு, நீ யாரு பிள்ளையோ யாரு பெத்த பிள்ளையோ, நீ வாழ்க நான் வாழ்க. வணக்கம் வணக்கம். உள்ள இருக்கா போய் பாருங்க.
உங்களை பார்க்கத்தான் வந்தோம்.
என்ன பார்க்கவா?
ஆமா, உங்க கதைனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, அந்த கதை ஆரம்பமா? சரி உட்காருங்க உட்காருங்க.
காபி எப்படி சாப்பிடுறீங்களா? என்னத்துக்கு வீட்டுல சாப்பிட்டு வந்திருப்பீங்க. ஆமா, நான் கதை எழுதுறதா யாரு சொன்னா உங்ககிட்ட?
உங்க மிஸ்ஸஸ் மாலினி தான் சொன்னா.
போச்சுடா.
அவ எங்களோட ஃப்ரெண்டு. நீங்க தான் பைரவங்கிறது அவளுக்கு இப்பதான் தெரியுமாமே. ஆமா, ஏன் சார் உங்க மனைவி கிட்ட கூட இவ்வளவு நாளா சொல்லாம இருந்தீங்க?
அம்மா, எனக்கு விளம்பரம்னா பிடிக்காது. பெண்கள் இடத்துல ஒரு சமாச்சாரத்தை சொன்னா அவங்க மனசுலயும் வச்சுக்க மாட்டாங்க. இந்த பாருங்களேன், நேற்று சாயந்தரம் சொன்னேன், இன்னைக்கு ஒரு பட்டாளமே திரண்டு வந்துட்டீங்களே.
அரே வாங்க வாங்க வாங்க, இப்பதான் வந்தீங்களா? இந்தாங்க ஆப்பிள் ஜூஸ்.
Thanks.
அவங்க எல்லாம் வரலையா?
இதான் யார் வரணும்?
இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸ் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
சரிதான் சரிதான், என் புருஷன் தான் பயிரவன்னு ஊரு பூரா தண்டோரா போட்டிருக்க போல இருக்க.
பெரிய எழுத்தாளர் மனைவிக்கு பெருமையா சொல்லிக்கணும்னு ஆசை இருக்காதுங்களா?
ஆ, இருக்கு இருக்கு இருக்கு.
இவ பேர் கமலா.
வணக்கம்.
அவ பேர் வசந்தா.
வணக்கம்.
அவ பேர் லல்லி.
வணக்கம்.
அவ யார் தெரியுமோ?
வணக்கம். நான் நான் இப்பதானே பாக்குறேன், பேர் எப்படி தெரியும்?
பேர் கனகவல்லி. ராட்சசம் பொண்டாட்டி.
ஓஹோ, இருக்கு இருக்கு.
வணக்கம்.
அட நிறுத்தமா, ராட்சச முட்டாட்டியா?
அதாங்க, இந்த ராட்சசர்னு ஒரு எழுத்தாளர் இல்ல,
ஓஹோ ஓஹோ, ராட்சச எழுத்தாளன். எனக்கு நல்லா தெரியுமே.
உங்களை பத்தி கூட அவர் அடிக்கடி சொல்லுவார்.
அப்படியா? சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார். ஏன்னா அவரு நானும் ரொம்ப சிநேகிதம். அடிக்கடி நேர்ல சந்திக்கலைன்னாலும் கனவுல வந்து படா தொல்லை கொடுப்பார். ஆனா நல்ல மனுஷன்.
ஏன் சார் உங்களுக்கு சோக கதை எழுத பிரியுமா, ஹாஸ்ய கதை எழுத பிரியுமா?
அது கல்யாணத்துக்கு முன்னால ஆசை கதை எழுதிக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரே சோகம்.
ஏன் சார் போராட்டம்னு ஒரு கதை எழுதுனீங்களே, ஞாபகம் இருக்குதா?
ஆமா ஆமா எழுதுனேன். அது பெரிய போராட்டமாச்சே.
அதுல கதாநாயகன் ஏன் சார் கடைசியில் தற்கொலை பண்ணிக்கிறார்?
கடைசியில தானே தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆளை விடுங்க, என்ன செய்யறது, அவன் தலை எழுத்து அப்படி செத்தான்.
என்னங்க, கதம்ப மாலைங்கிற பத்திரிகையில ஒரு நாவல் பரிசு போட்டி வச்சிருக்கிறாங்களே, அதுல நீங்க கலந்துக்க போறீங்களா?
இதுவரையிலும் கலந்துக்கிறதா யோசனை இல்லை. இனிமே கலந்துக்கிறத பத்தி ஆட்சேபனை இல்லை. நான் கலந்துகிட்டா ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் ஏமாந்துருவா.
முதற் பரிசு பத்தாயிரம் ரூபாய் சார்.
எழுத்தாளர்களுக்கு தானே.
பத்தாயிரமா? என்னங்க, கண்டிப்பா நீங்க போட்டியில கலந்துக்குங்க. நீங்க கலந்துகிட்டா கண்டிப்பா முதல் பரிசு உங்களுக்கு தான்.
அப்படியா? ஆஹா, நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க. சரி, இன்னைக்கே சிந்தனையை ஸ்டார்ட் பண்ணி விடுறேன்.
ஆமாங்க, நாங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்புறோம்.
ஒரு பயலுக்கும் கை போட தெரியாத நான் எப்படி கதை எழுதுறது? அட ஏதாவது ஒரு கதையை காப்பி அடிக்கலாம்னா எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ண கதையா இருக்கு. ஆமை கதை எழுதுவோம்.
தமிழ்நாட்டின் தலை சிறந்த எழுத்தாளர் பைரான் அவர்களே, வணக்கம்.
வணக்கம். என்ன அன்னைக்கு அடுக்கு மொழியிலே திட்டுற, என் மேல கோவமா?
ஆமா, கோவம்தான்.
நான் நான் எனக்கு என்ன என்ன தப்பு செய்தேன்?
நீங்க செஞ்சிருக்கிற தப்புக்கு மன்னிப்பே கிடையாது.
ஓஹோ, அங்க வந்துட்டியா அங்க வந்துட்டியா? ஓ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு.
எங்கிட்டயே மறைக்க பாத்தீங்களே, நடக்குமா? என்னைக்காவது ஒரு நாள் உண்மை தெரியாம போயிடாது எழுத்தாளரே.
எழுத்தாளர் மாலினி, நான் என்ன செய்வேன்? நான் எவ்வளவு புத்திசாலித்தனமா நடந்தாலும் என்னுடைய செவ்வாய்க்கிரகம் சமயத்துல காலம் வாரி விட்டுடுதே. இதெல்லாம் நான் வேணும்னா செய்யறேன். ஏன் போராத காலம், என்ன மன்னிச்சுக்க.
இந்த ஆண்களே இப்படிதான், முதல்ல தப்பு செய்யறது அப்புறம் மன்னிப்புங்கிறதும்.
அதோட ஏமா எல்லா ஆணையும் சொல்ற? என்ன மாதிரி மானத்துக்கு மரியாதை கொடுக்கறவன் தான் மன்னிப்பு கேட்கறான்.
எதுக்காக விஷயத்தை மறைக்கணும், மன்னிப்பு கேட்கணும்? அந்த நல்ல விஷயத்துல மட்டும் எனக்கு பங்கு இல்லையா என்ன?
நல்ல விஷயமா? நீ எங்க வர்ற எங்க வர்ற?
ஒன்னும் தெரியாத பப்பா. நீங்க சொல்லலைன்னாலும் நான் பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
பேப்பர்லையா?
ஆமா, நாளைக்கு நம்ம ஊர்ல இந்த பைரவனுக்கு பாராட்டு விழா நடக்க போகுதுன்னு பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டிருக்கு. இந்த பாருங்க. இத பார்த்ததுல இருந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுங்களா? அம்மா, இது ஏன் என்கிட்ட சொல்லாம இருக்கீங்க?
நீ இதை சொன்னியா? நான் எதையே நினைச்சு திணறிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். ஆஹா, அப்பாடா. இந்த பார் மாலினி, எனக்கு விளம்பரம் பிடிக்காதுன்னு தான் உனக்கு தெரியுமே. என்னமோ வந்தாங்க, உங்களுக்கு பாராட்டு விழா கொண்டாடணும்னு சொன்னாங்க. அட சரிதான் போங்கய்யா, வர்றேன் போ அப்படின்னு மனமில்லாம ஒத்துக்கிட்டேன். இந்த சின்ன விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவானேன்னு சும்மா இருந்துட்டேன்.
எதுங்க சின்ன விஷயம்? உங்களுக்கு பாராட்டு விழான்னு எனக்கு சந்தோஷம் இல்லையா? என்னங்க, நானும் விழாவுக்கு கூட வர்றேங்க.
என்னது கூட வர்றியா? ஐயோ வேண்டாம் வேண்டாம், எக்கச்சக்கமான கூட்டமா இருக்கும். அதுவும் எனக்கு பாராட்டு விழான்னு சொல்லணுமா? ஊர்ல உள்ள ஆளெல்லாம் அங்கதான் இருப்பாங்க. வேண்டாம், நான் சொல்றதை கேளு. அடுத்த மாசம் எனக்கு பொன்னாடை போட்ட போறாங்களாம். அதை வேற வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சரி வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன். அப்ப வந்தீங்கன்னா உன்னை பக்கத்துல உட்கார வச்சு உனக்கு ஒரு பொன்னாடை போட்ட சொல்லுவேன். அது இல்லாம இப்ப நீ கர்ப்பமா வேற இருக்கிற, வீட்டுல இருமா.
அதெல்லாம் முடியாது, நானும் தான் வருவேன்.
அடாடாடாடா, நான் சொல்றதை கேளு. அந்த நெரிசல்ல வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் குழந்தை நசுங்கி பிறக்கும்.
போங்க. என்னங்க விழாவை புறப்பட நேரமாகல, புறப்படுங்க சீக்கிரம் புறப்படுங்க.
புறப்பட்டேன் புறப்பட்டேன் புறப்பட்டேன்.
ஆஹா, இன்னைக்கு உங்க ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. ஏங்க, இன்னைக்கு உங்களை நிறைய போட்டோ எடுப்பாங்கல்ல?
ஆமா.
எனக்கு ஒரு நாலஞ்சு போட்டோ வாங்கிட்டு வந்துக்கிடுங்க.
சிச்சி, அவனையெல்லாம் போய் பிச்சைக்காரத்தனமா கேட்டுக்கிட்டு பத்திரிகையில எவ்வளவு வரும் அதை வெட்டி வச்சுக்கிட்டா போகுது.
அது சரி, இன்னைக்கு மேடையில பேசுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஐயோ, காலையில இருந்து அதே பிளான் தானே, மண்டையை உடைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்தாங்க இந்தாங்க, இதோ புறப்படுங்க.
சைலண்ட் சைலண்ட்.
என்னங்க கொஞ்சம் இருங்க.
அச்சோ, இவ எங்க ஓடுறான்? அட பைரவா, இவ்வளவு நாளா என்ன காப்பாத்துற மாதிரி இந்த நேரமும் என்ன காப்பாத்திடுறா பைரவா.
எங்க இப்படி கொஞ்சம் திரும்புங்க.
என்ன மாலினி, ஆராய்ச்சி எல்லாம் எதுக்கு? நான் என்ன யுத்தத்துக்கா போறேன்?
சாச்சா, என்னங்க இது, நல்ல காரியத்துக்கு போகும்போது இப்படி எல்லாம் பேசுறீங்க?
நானா பேசுறேன், அது தானா வருதே.
ஆமா, இவங்க ஏன் சார் அனுப்பல?
யாரு யாரு கார் அனுப்பல?
அதான் இந்த விழா ஏற்பாடு பண்ணாங்களே.
ஆமா, ஏன் அனுப்பல? என்ன தைரியம், என்ன அனாவசியத்தை பாத்தியா? போகாம இருந்துருவோம் வா சொல்றேன்.
ஐயா, இதுக்காக விழா போகாம இருக்கலாமா? ஒரு டாக்ஸி வச்சுட்டு போயிடுங்க.
டாக்ஸிலையா? எனக்கு இருக்கிற பேருக்கும் புகழுக்கும் நான் டாக்ஸில போனா என்ன மதிப்பாங்களா? அடி பைத்தியக்காரி, போனா சொந்தக்காரில் போகணும், இல்ல சிம்பிளா போகணும். இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கு எப்படி போக முடியும்?
சிம்பிளா போறேன்.
சரி சரி, சீக்கிரமா புறப்படுங்க, நேரம் ஆகுது.
புறப்படுறேன் புறப்படுறேன்.
என்ன இது புறப்படுறேன் புறப்படுறேன் நின்னுகிட்டே இருக்கீங்க? புறப்படுங்க சீக்கிரமா.
வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் ஒண்டி எப்படி சமாளிக்கிறதுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேற ஒண்ணு வரட்டுமா?
புறப்படுங்க. என்ன மாலினி, என்ன மட்டும் சீக்கிரம் வர சொல்லிட்டு நீ இன்னும் ரெடி ஆகலையே? அவர் இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு, சீக்கிரம் வா போலாம்.
தமிழ்நாட்டின் தலைசிறந்த சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்களை இப்போது நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன்.
எங்கடி மாலினி, உன் வீட்டுக்காரர் மேடையில காணோம்? போடி, அவர் திடீர்னு மேடைக்கு வந்து எல்லாரும் ஆச்சரியப்படும்படி செய்ய போறார் பாரு.
இவர்தான் ஒப்பற்ற சிறுகதை எழுத்தாளர் ஸ்ரீமான் பைரவன் அவர்கள். நமது சங்கத்தின் சார்பாக இந்த மலர் மாலை இவருக்கு சூட்டுகிறேன்.
மாலினி, அவர் வீட்டுக்கு வரட்டும் சொல்றேன்.
மாலை எஞ்சிட்டு என்ன வேலைப்பா? வருவா வருவாயா? இந்த ஆளை விடு, கொண்டா சீக்கிரம். மாலினி, மாலினி, ஏய்
வாங்க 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 வாங்க. என்ன இவ்வளவு நேரம்?
என்ன இப்படி சொல்லிட்ட? கூட்டம் முடிஞ்சு நான் பாட்டுல வந்துட முடியுமா? வெளியூர் தலைவரை முடிஞ்சு நீங்க பாட்டுல புறப்பட்டீங்க. ஒரு வார்த்தை பேசப்படாதான்னு கெஞ்சினாங்க. நான் உடனே என்ன பண்ணேன், அவங்க கிட்ட எல்லாம் ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகி போச்சு.
ரொம்ப கூட்டமோ?
அட்டே எப்பா, எக்கச்சக்கமான கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம். எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது.
பலமான வரவேற்புன்னு சொல்லுங்க.
அதை ஏன் கேட்கிறப்போ, மேடை அலங்காரம் என்ன, தோரணங்கள் என்ன, அந்த செட்டப் என்ன, அவ்வளவு நல்லா இருந்தது.
அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரே ஒரு பூமாலை தான் போட்டாங்களா?
என்ன இப்படி கேக்குற? நீ அங்க வந்திருந்த மேடையில என்ன பார்த்திருக்க முடியாது.
ஏன் ஓரமா நின்னீங்களா?
ஆரியோ பைத்தியக்காரியா இருக்கிற, பூ அள்ளி கொட்டி மாலையை போட்டு என் முகத்தையே மறைச்சிட்டாங்கன்னு.
அந்த பூமாலை எல்லாம் எங்க?
ஏன் அதெல்லாம் அள்ளிக்கிட்டு வரணும்? அதெல்லாம் கொண்டாடுறதா இருந்தாக்கா நாலு லாரி வேணும். ஏதோ போயிட்டு வந்த ஞாபகார்த்தமா ஒன்னே ஒண்ணு சிம்பிளா.
ஆமா, உங்களை யார் புகழ்ச்சியா பேசலையா?
ஏன் பேசல? நல்லா இருக்குது. இந்த ஊர் சேர்மன் திடீர்னு எழுந்தார். இவர் கலை பொக்கிஷம்னாரு. சார் சார் இருங்க இருங்க, என்ன ஒண்ணும் புகழ்ந்து பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது, நீங்க சப்ஜெக்டுக்கு வாங்க சப்ஜெக்டுக்கு வாங்கன்னு. ஓ I am sorry அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அது மட்டுமா, கமிட்டி தலைவர் அவர் எழுந்தார். பைரவன் தேவை நாட்டுக்கு தேவைன்னு அடிச்சு விட்டாரு. இருங்க இருங்க, அதெல்லாம் வேண்டாம், நீங்க விஷயத்தை சொல்லுங்க என்ன. இப்படியே ஒருத்தரையா கட் பண்ணி உட்கார வச்சு விட்டேன்.
அப்புறம் நீங்க பேசுனீங்களாக்கும்?
பின்ன பேசாம விடலாமா? அவ்வளவு பெரிய கூட்டத்துல நான் பேசலன்னா என்ன ஆகும்? டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன், டூ ஹவர்ஸ். ஒரு இடத்துல பாரு, எழுத்தாளர் என் நாட்டு முதுகு எலும்புன்னு.
தட்டினான் பாரு.
உங்களையா?
என்ன ஏன் தட்டுறான்? நான் தான் மேடையில இருந்தேனே. கையை தட்டுறான் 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 தட்டுறான், தட்டிக்கிட்டே இருக்கிறான். அமைதி அமைதி அமைதின்னு அமைதி பறிச்சு விட்டு அப்புறமே தான் பேச ஆரம்பிச்சேன்.
இருக்கும் இருக்கும் இருக்கும். உங்களை பார்த்தாவே தெரியுதே ரொம்ப களைச்சு போய் வந்திருக்கீங்கன்னு.
ஐயோ, ரொம்ப கலப்பு. இப்ப இருக்கிற கலப்புக்கு ஆயில் பாத்து எடுத்துட்டு படுத்தேன்னா சுமார் ஒன் வீக் ஆகும் என்ன பிரட்டுறதுக்கு.
ஆமா, பணம் முடி பொண்ணும் கொடுக்கலையா?
ஏன் கொடுக்கல? கொடுக்க வந்தாங்களே, நான் டச் பண்ணுவேனா? வேண்டாம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு, இந்த இந்த பிரசவ ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் கவனிச்சுங்கன்னு சொல்லிட்டேன்.
கலியுக கர்ண. ஆமா, இந்த செண்டுக்கும் இந்த மாலைக்கும் எவ்வளவு காசு கொடுத்தீங்க?
காசு கொடுத்து வாங்கினதா? ஆட்டு பைத்தியம், இது மேடையில போட்டது.
இல்ல, உங்களை யாரோ பூ கடையில பார்த்ததாக சொன்னாங்களே.
எவ்வளவு டூப் அடிச்சிருக்கான் டூப்பு.
டூ பொண்ணும் இல்ல, நானும் பங்கஜமும் விழாவுக்கு வந்திருந்தோம்.
வந்துருந்தியா?
ஆமா, அந்த கன்றாவி என் கண்ணால பார்த்தேன். ஏன் இப்படி பித்தலாட்டம் பண்றீங்க? என்னைக்காவது ஒரு நிஜத்தை சொல்லிருக்கீங்களா?
இல்ல,
உங்களுக்கு வெக்கமா இல்ல? எத்தனை நாளைக்கு நானும் போனா போது போனா போதுன்னு சும்மா இருக்கிறது உங்களுக்கு நியாயமா இருக்கா? என்னங்க என்ன இது? என்னங்க இது?
நடுக்குது ஜுரம், ஒரு ஜுரம் உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு வந்துருச்சு.
ஏன் நடக்குது? என்ன ஜரம்? ஏன் வந்தது? பத்து நாளைக்கு உப்பு இல்லாம தண்ணி எல்லாம் சரியா போயிடும். புரியுதா?
பாஸ்கர் வணக்கம்.
சம்பத்தி வா, வாங்கம்மா. ஏ, இது உன் குழந்தையா?
ஆ
கீதா, இவன் யாருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஓ தெரியுமே, வந்து கஜேந்திரன் கம்பெனில
யாரு? ஐயோ, அதெல்லாம் ஏன் அது உண்மை சொல்ல மாட்டேங்கானே.
நான் நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா.
கீதா, இவ முன்னெல்லாம் டூ பறந்துட்டு இருந்தான்.
அப்ப அதுதாம்மா எனக்கு பொழப்பா இருந்தது. அம்மா, இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இவன் என்னுடைய சகதர்மினி, பேரு மாலினி.
என்னடா இது மாலை கைமா வந்திருக்கிற?
ஏய், அப்படியே நில்லு.
இரு இரு, எனக்கு இருக்குடா மாலை.
என்ன மாலையை கூட விட மாட்டேங்கிறானே, சும்மா இருப்பானா? இந்தா,
எதுக்குடா?
உன்னாலதான் எனக்கும் அவளுக்கும் டீ கம்பெனில வேலை கிடைச்சது.
ஓ
அந்த நன்றியை சொல்லிட்டு போலான்னு வந்த, வேற ஒண்ணும் இல்ல. நான் வர்றேன்.
thanks.
இங்க பாடுறா, இங்க பாடுறா, இதுதான்டா என் வீடு, வாசலு, தோட்டம், துறவு, கோயிலு, குளம், ஆபீஸு, சமயக்கட்டு எல்லாம்.
என்னடா இந்த வண்டியா?
ஏய், இது பழசா இருந்தாலும் இதுக்கு ஆயுசு கட்டி, கேலி பண்ணாத. இதை இழுத்துக்கிட்டு தான் இந்தியா பூரா சுத்தி என் கம்பெனி டீ எல்லையே விற்க போறேன்.
சரிதான், இனிமே உன் அட்ரஸ் நடுத்தரவு தானே சொல்லு.
ஆமா ஆமா ஆமா, நடுத்தருவு தான். டேய் அப்பா, முன்னால இருக்கு பாரு சீட்டு, அதுதான் என் ஆபீஸ்.
ஓஹோ,
இது இருக்குது பாத்தியா, இதுதான் குடவான். இங்கதான் சரக்குகள்லாம் ஏகமா இருக்குது.
கரெக்ட், உனக்கு ஏத்த இடம் தான்டா இது.
ஏப்பா, எல்லாம் ஓன் தயவு தான்டா. உன்னுடைய சிபாரிசுல டீ இலையில நான் விழுந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் என் பொண்டாட்டியை இழுத்து டீயில போட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், என் பிள்ளைய தூக்கி டீயில போட்டுறேன்.
அப்பாவி, உன் குடும்பமே டீ தானா?
குடும்பம் என்ன, வருங்கால சந்ததிகளே இனிமே டீயில தான். நீ ஆளை விடு, நான் வர்றேன். மாலினி வண்டியில நான் வரேன்டாப்பா.